இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கிழக்கு லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா சீனா இடையே ஏற்பட்ட கடும் மோதலை தொடர்ந்து எல்லையில் இருதரப்பும் படைகளை குவித்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. தூதரக மற்றும் இராணுவ ரீதியிலான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் டெம்சோக், டெப்சாங் தவிர பிரச்சினைக்குரிய பிற இடங்களிலிருந்து படைகள் வாபஸ் பெறப்பட்டன. பின்னர் கடந்த ஆண்டு டெம்சோக், டெப்சாங் பகுதிகளிலிருந்து படைகள் திரும்ப பெறப்பட்டன. இந்திய இறையாண்மையை பாதுகாக்கும் வகையிலும் சீன அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் விதமாகவும் கிழக்கு லடாக்கில் இராணுவத்தை வலுப்படுத்தி வருகிறது இந்தியா. அதன் ஒரு பகுதியாக சீனாவையும் இந்தியாவையும் பிரிக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நியோமாவில் புதிய விமானப்படை தளத்தை இந்தியா அமைத்து வருகிறது. பதிமூன்றாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் இருநூற்றி பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முழு வீச்சில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த விமானப்படை தளம் அக்டோபர் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போர் விமானங்கள், அவசர கால மீட்பு விமானங்கள், சரக்கு விமானங்களை கையாளும் வகையில் புதிய விமானப்படை தளம் அமைக்கப்பட்டு வருகிறது. மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள மேம்படுத்தப்பட்ட ஓடுபாதை அனைத்து வகை விமானங்களையும் இயக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மலைகள் நிறைந்த சாலை வசதிகள் அற்ற வடக்கு பகுதியை எளிதாக சென்றடையும் வகையில் பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விமானப்படை தளம் பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் இந்தியாவின் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளில் விரைவாக இராணுவ கட்டுமானங்களை ஏற்படுத்த முடியும் என்பதோடு வடக்கில் உள்ள மாநிலங்களை சங்கிலி போல் இணைக்க விமானங்களையும் இயக்க முடியும் என்பது கூடுதல் சிறப்பு. டெம்சோக் மற்றும் டெப்சாங் பகுதிகளில் இந்தியா சீனா இடையிலான இராணுவ நடவடிக்கைகளுக்கு பிறகு நியோமா விமானப்படை தளம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.